வணக்கம். இன்னைக்கு நாம ரொம்பவே சுவாரஸ்யமான, அதே சமயம் கொஞ்சம் சிக்கலான ஒரு விஷயத்த ஆழமா பார்க்க போறோம். தானியேல் புத்தகத்துல இருக்கிற ஒரு பழங்கால தீர்க்க தரிசனம் தான் அது.
சரி, விஷயத்துக்குள்ள போலாம். ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்ட ஒரு புத்தகத்தால எதிர்காலத்தை கணிக்க முடியுமா? வாங்க, ஒரு துப்புரியும் நிபுணர் மாதிரி தானியேலின் எழுபது வாரங்கள்னு சொல்லப்படுற அந்த மர்மமான கால கணக்க நாம அலசி ஆராய்வோம்.
இதுதான் நம்மளோட கேஸ் ஃபைல். தானியேலுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு தீர்க்க தரிசனம். ஒரு எழுபது வார காலத்துக்குள்ள பாவத்துக்கு ஒரு முடிவு கட்டி ஒரு முடிவே இல்லாத நீதியை கொண்டு வரப்போறதா இதுல சொல்லப்பட்டிருக்கு.
எந்த ஒரு விசாரணைக்கும் ஒரு ஆரம்ப புள்ளி வேணும் இல்லையா? இந்த தீர்க்க தரிசன கடிகாரத்தை பொறுத்தவரைக்கும் அதுதான் நம்ம முதல்ல கண்டுபிடிக்க வேண்டிய ஒரு பெரிய க்ளூ. இந்த தீர்க்க தரிசனம் ரொம்ப தெளிவா ஒன்னு சொல்லுது. எருசலேம் நகரத்தை திரும்ப கட்டுறதுக்கு ஒரு அதிகாரப்பூர்வமான ஆணை பிறப்பிக்கப்படும் இல்லையா? அப்பதான் இந்த டைம்லைன், அதாவது இந்த கடிகாரம் ஓட ஆரம்பிக்குது.
இப்போ பாருங்க, இங்கதான் ஒரு சுவாரஸ்யமான ட்விஸ்ட் வருது. வரலாற்று ஆசிரியர்களும் சரி, இறையியலாளர்களும் சரி, பர்ஷிய மன்னரான அர்தசஷ்டா கொடுத்த ரெண்டு ஆணைகளை கை காட்டுறாங்க. இதனால நம்ம கணக்க ஆரம்பிக்கிறதுக்கு ரெண்டு வெவ்வேறு ஸ்டார்டிங் பாயிண்ட்ஸ் கிடைக்குது.
சரி, வாங்க நம்ம அடுத்த க்ளூவுக்கு போலாம். இது கொஞ்சம் ட்ரிக்கியானது. அதாவது இந்த தீர்க்க தரிசனத்துல நேரத்தை நாம எப்படி சரியா அளவிட போறோம்?
அதாவது தீர்க்க தரிசன ஆண்டுனா என்ன? பைபிள்ல சொல்லப்படுற தீர்க்க தரிசனங்கள்ல ஒரு வருஷங்கிறது நாம நினைக்கிற மாதிரி சாதாரண வருஷம் கிடையாது. இதுதான் நம்ம விசாரணைய இன்னும் கொஞ்சம் சிக்கலாக்குது.
நம்மகிட்ட இப்போ ரெண்டு விதமான கடிகாரங்கள் இருக்கு. ஒன்னு, பழங்காலத்துல, குறிப்பா பழைய ஏற்பாட்டுல பயன்படுத்தப்பட்ட முன்னூத்தி அறுபது நாள் கொண்ட தீர்க்கதரிசன ஆண்டு. இன்னொன்னு, நாம இன்னைக்கு பயன்படுத்துற முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு புள்ளி ரெண்டு நாலு ரெண்டு ரெண்டு நாள் கொண்ட சூரிய ஆண்டு. இது ரெண்டுக்கு நடுவுல இருக்கிற வித்தியாசம் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
சோ இங்க கவனிக்க வேண்டிய முக்கியமான கணக்கு இதுதான். அறுபத்தொன்பது வாரங்கள் அப்படிங்கிறது நானூத்தி எண்பத்தி மூணு தீர்க்க தரிசன வருஷத்துக்கு சமம். மொத்தமா ஒரு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரத்தி எட்நூத்தி எண்பது நாட்கள். இத நாம நம்மளோட நவீன சூரிய வருஷத்துக்கு மாத்தும் போது தோராயமா நானூத்தி எழுபத்தி ஆறு வருஷம் வருது. இந்த நம்பரை ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கிட்ட இருக்கிற க்ளூஸ் எல்லாம் வச்சு, அதாவது அந்த ரெண்டு ஸ்டார்டிங் டேட்ஸ், ரெண்டு விதமான கேலண்டர், இந்த டைம் லைன் நம்மள எங்க கொண்டு போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க.
இந்த விஷயத்த நாம புரிஞ்சுக்கிறதுக்காக பலவிதமான கருத்துக்கள் இருந்தாலும் ஒரு பொதுவான விளக்கத்தை நாம எடுத்துக்கலாம். அதாவது கிமு நானூத்தி நாற்பத்தி அஞ்சுல அர்த்தசாஷ்டாவோட இருபதாவது ஆட்சியில கொடுக்கப்பட்ட ஆணைய தான் நம்ம தொடக்க தேதியா எடுத்துக்க போறோம்.
அப்படி வச்சு பார்த்தா என்ன நடக்குதுன்னு பாருங்க. கிமு நானூத்தி நாப்பத்தி அஞ்சிலிருந்து நானூத்தி எழுபத்தி ஆறு சூரிய ஆண்டுகளை நம்ம கணக்கு பண்ணா அது நேரா நம்மள கிபி முப்பத்தி ரெண்டுக்கு கூட்டிட்டு வருது. இது தீர்க்க தரிசனத்துல சொல்லப்பட்ட மெஷியாவான இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலத்தோட கச்சிதமா பொருந்துது.
அது மட்டும் இல்ல, தீர்க்க தரிசனம் ரொம்ப தெளிவா சொல்லுது. அந்த ஏழு வாரம் மற்றும் அறுபத்தி ரெண்டு வாரங்கள் முடிஞ்ச பிறகு மெஸ்ஸியா தோன்றுவார். ஆனா அவர் சங்கரிக்கப்படுவார்னு சொல்லப்பட்டிருக்கு. இது இயேசுவோட சிலுவை மரணத்தை குறிக்குதுன்னு பலரும் நம்புறாங்க.
இப்பதான் நம்ம துப்பறியும் கதையில ஒரு பெரிய ட்விஸ்டுக்கு வர்றோம். மொத்தம் எழுபது வாரங்கள்ல அறுபத்தொம்போது வாரங்கள் முடிஞ்சிடுச்சுன்னா
அந்த கடைசி ஒரு வாரத்துக்கு என்னாச்சு?
யோசிச்சு பாருங்க, கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே மேசியா வந்துட்டார். பாக்கி இருந்தது வெறும் ஒரு வாரம், அதாவது ஏழு வருஷம் மட்டும்தான். அப்படின்னா ஏன் இன்னும் இந்த உலகம் அப்படியே இருக்கு? ஏன் வரலாறு முடியல?
இந்த புதிருக்கு இடைவெளி கோட்பாடுன்னு ஒரு விளக்கம் சொல்லப்படுது. அதாவது அந்த தீர்க்கதரிசன கடிகாரம் அறுபத்தி ஒன்பதாவது வாரம் முடிஞ்சதும் அப்படியே நின்னுடுச்சாம்.
அதனால இன்னும் தொடங்கவே படாத ஒரு கடைசி தீர்க்கதரிசன வாரம், அதாவது ஒரு ஏழு வருஷ காலம் இன்னும் பாக்கி இருக்கு.
அப்போ இந்த முழு கால வரிசையோட அமைப்பு எப்படி இருக்குன்னா, முதல் அறுபத்தொன்பது வாரங்கள் கடந்த காலத்துல முடிஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு பெரிய இடைவெளி, அதாவது நாம வாழ்ற இந்த காலகட்டம். அதுக்கப்புறம் எதிர்காலத்துல ஒரு நாள் அந்த கடைசி ஏழு வருஷ காலகட்டம் தொடங்கும்.
அந்த கடைசி வாரம் எப்படி இருக்கும்னு விவரிக்கப்பட்டிருக்குன்னா, அது ஒரு பெரிய கொந்தளிப்பான காலமா இருக்குன்னு சொல்லப்படுது. அந்திகிறிஸ்துன்னு ஒருத்தர் வருவார், கடுமையான துன்புறுத்தல்கள் நடக்கும், அப்புறம் தியாகிகள் உயிர்த்தெழுவாங்க, கடைசியா பாவத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சு ஒரு ஆயிரம் ஆண்டு கால அரசாட்சி நிறுவப்படும். அப்போதான் இந்த தீர்க்க தரிசனத்தோட உண்மையான நோக்கம் நிறைவேறும்.
சரி, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதால நமக்கு என்ன ஆக போகுது? இது ஏன் இவ்ளோ முக்கியம்? இந்த விளக்கத்தின்படி பார்த்தா தானியேலோட எழுபது வார தீர்க்க தரிசனம்ங்கிறது வெறும் கடந்த காலத்தை பத்தி மட்டும் பேசல, அது எதிர்காலத்துக்கான ஒரு முழு வரைபடத்தையும் நமக்கு கொடுக்குது. எருசலேமை திரும்ப கட்டினதுல ஆரம்பிச்சு பாவத்துக்கு ஒரு முழுமையான முடிவு வர வரைக்கும்.
நீங்க இத ஒரு வரலாற்று நிகழ்வுகளோட பட்டியலா பார்த்தாலும் சரி, இல்ல ஒரு இறையியல் வரைபடமா பார்த்தாலும் சரி, இது பல நூற்றாண்டுகளா மனுஷங்களை கவர்ந்து இழுக்கிற ஒரு சக்தி வாய்ந்த யோசனை. இது வரலாற்றுக்கு ஒரு கடைசி அத்தியாயம் இருக்குன்னு சொல்லுது. அந்த கடைசி அத்தியாயத்துல என்ன இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?